யோபு வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் பிசாசு வெட்கப்பட்டு போனான். முதல்ல அவன் உங்களை தூசிப்பான் அப்படின்னு சொன்னான். அவன் உதடல அவன் உங்களுக்கு பாவம் செய்வான், தூசிப்பான். நீங்க அவனுக்குரிய ஆசீர்வாதத்தை பூரா எடுத்து பாருங்க. அவன் இன்னைக்கு நீங்க ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறீங்க, அதனால அவன் ஆண்டவர் நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீங்க மட்டும் அவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் எடுத்து பாருங்க, அவன் உங்களை தூசிக்கிறானா இல்லையா பாப்பன்னு சேலஞ்ச் பண்ணான். அவர் சொன்னார், நானே உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டேன், நீ என்ன சேலஞ்சு பண்ற, பார்த்துடலாம் அப்படின்னாரு. ஆமாம், யோபு வாழ்க்கையில் அவன் பிள்ளைங்க போச்சு, அவனுடைய ஆடு போச்சு, மாடு போச்சு, குதிரை போச்சு, கழுதை போச்சு, எல்லாம் போச்சு. சரிங்களா? ஆமாம், எல்லாம் போச்சு. கடைசியில் மனைவி கூட அகேன்ஸ்டாக மாறிட்டு, நண்பர்கள் வந்தாங்க, நண்பர்களும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? எப்படி இருக்கும் பாருங்க வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு தப்பி பிழைப்போன்ற நம்பிக்கை அற்று போச்சுன்ன மாதிரி ஒன்றுமே இல்லை யோபு வாழ்க்கையில், எல்லாம் போயிட்டு பிசாசு ஆமாம் அவன் வாழ்க்கையில் குறுக்கிட்டு பொண்ணு வந்துட்டு ஓட்டெடுத்து சுரண்டிட்டு இருக்கிறான். ஆமாம், நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, நண்பர்கள் அவனை தான் சத்தம் போடுறாங்க, நீ என்னடா உத்தமமாக இருந்திருக்கலாம்லடா, ஒழுங்காக இருந்திருக்கலாம்லடா, ஏன்டா அந்த உனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கூட பேசுகிறாங்க. அவன் பதிலுக்கு பதில் பேசுகிறான். இப்படி போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே கர்த்தர் யோபுவின் முன்னிலை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை மிகவும் அதிகமாய் ஆசீர்வதித்தார். எல்லாம் அவனுக்கு இரட்டத்தனையாக கொடுக்கப்பட்டது. கையை தட்டி சொந்த பந்தங்கள்லாம் விசாரித்து நகையோடு வந்துட்டாங்க. ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிங்க? மறுபடியும் யோபுக்கு 10 பிள்ளைகள் பிறந்தார்கள். அதான் பெரிய ஹையஸ்ட்டு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? சரீரம் செத்து போச்சு, மனைவிக்கு அவனுக்கும் கருத்து வேறுபாடு, எல்லாத்தையும் ஒரு மனுஷன் இழந்துட்டான். பணம் வருது, பொருள் வருது, எல்லாம் வருது, பிள்ளைகள் வரணும் இல்லையா? 10 பிள்ளைகளையும் திருப்பி கொடுத்தார். கையை தட்டி ஆமென். சௌந்தரியம் உள்ள பிள்ளைகளை கொடுத்தார். ஆமென். 4 தலைமுறையை பார்த்தாராம். ஆமென். அதே தேவனை தானே நீங்களும் நான் ஆராதிக்கிறோம். எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா, புதிய உடன்படிக்கையில் அப்படி கிடையாது. புதிய உடன்படிக்கையில் கடைசி வரைக்கும் கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், பாடுகள் இருக்கும், வேதனை இருக்கும். கிறிஸ்துவின் நிமித்தம் படுகிற பாடுகள் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. பண கஷ்டம், கடன், லோனு இதெல்லாம் இருக்காதுங்க. இதெல்லாம் தேவ சித்தமே கிடையாது. கிறிஸ்துவ நிமித்தம் வசனத்துக்காக, தேவனுடைய வார்த்தைக்காக, தேவனுடைய சுவிசேஷம் பரவுவதற்காக நீங்கள் நிற்பீங்க. அதில் உங்களுக்கு சில நெருக்கடி வரும், சில கஷ்டங்கள் வருமே தவிர வேறு எதுவும் இருக்காது. தைரியமாக இருங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தேவன் அடக்கி கிருபை செய்வார். எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் தேவனுடைய ஆக்குவார். எவ்வளோ பெரிய குடும்ப சண்டையாக இருந்தாலும் கர்த்தர் சரி பண்ணுவார். இதெல்லாம் தேவனுடைய டிசைன்லேயே கிடையாது. நீங்கள் கடனோடு இருக்கணும், நீங்கள் பொருளாதாரம் இதே ஏழ்மையிலே இருக்கணும், இந்த சம்பளம் நெருக்கடி, மாதம் மாதம் வர்ற சம்பளம் பத்தாமல் கைமாத்து கடன் வாங்கிட்டே இருக்கணும், இதான் வாழ்க்கையா அப்படின்னா கிடையவே கிடையாது. இதுல இருந்தெல்லாம் கண்டிப்பாக ஏசப்பா விடுதலை ஆக்க முடியும். இது தேவ சித்தமே கிடையாது. நீங்கள் விடுதலை ஆகிறது தான் தேவ சித்தம். உங்கள் தொழில், உங்கள் பிஸ்னஸ், உங்கள் ஊழியம் எல்லாம் செழிப்பாக இருக்கிறது தான் தேவ சித்தம்.
புரியுதுங்களா? அதுல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. இது தேவ சித்தம் கிடையாது, இது என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. வியாதி இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, தரித்திரம் இருக்கக்கூடாது, குடும்ப சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. என் வீடு குட்டி பரலோகமா இருக்கணும். பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படும் போல இந்த பூமியில் செய்யப்படணும். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையை உயர்த்தப்படும். மாதிரி மகிமையான வாழ்க்கை நீங்க வாழணும். வாரி இறைக்கிற, அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கிற வாழ்க்கையை நீங்க வாழணும். அமேன் இருக்கிறீங்களா? அதுதான் தேவன் டிசைன் பண்ணியிருக்கிறார். அதுல நில்லுங்க வைராக்கியமா. சுவிசேஷத்துக்காக நீங்க பாடுகளை அனுபவிக்கிறது வேற.